இன்னைக்கு இங்கே இருந்து Shymbulak ரெசார்ட், ski resort ஒன்று இருக்கு. ஸோ அதை நோக்கி தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். ஒரு 4 மணி நேரம் உங்களுக்கு மேலே ட்ரக் பண்ணணும், 4 மணி நேரம் கீழே இறங்கணும். பஸ் நம்பர் 12 எடுத்தோம், டேரெக்டாக வந்து இறங்கி 200 டெங்கே எவ்வளோ? 34 ரூபா. Cheap and best is the best. எப்பவுமே சொல்கிறதுக்கு வந்து வார்த்தைகளே கிடையாது. வாழ்க்கை வாழ்வதற்கே சொல்லுவாங்கல்ல, ஸோ அது எடுத்துக்காட்டு என்ன தெரியுமா? இதுதான். எப்படி வரணும் இங்கே இந்த ஸ்பாட் ரீச் பண்ணுறதுக்கு? பஸ்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் இல்லைங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி கூட்டம். இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம் நிற்குதுன்னு. எங்கே நான் போய் சேர்ந்த மாதிரி தான். கே இவ்வளோ பெரிய இருக்கே, நான் மேலே போனால் எப்படி இருக்கும்? பார்க்க ஆசையாக இருக்கா? வாங்க போய் பார்த்துருவோம். ஸோ குட் மார்னிங் மக்கள். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, almatyல இருக்கிற Kazakhstanல இருக்கிற almatyல தாங்க இருக்கோம். இன்னைக்கு என்ன பிளான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு இங்கே இருந்து Shymbulak ரெசார்ட், ski resort ஒன்று இருக்கு. ஸோ அதை நோக்கி தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ski ரெசார்ட் ஆக்சுவலாக. ஸோ அதுக்காக பஸ் நம்பர் 12 எடுத்து 200 டெங்கே தாங்க. 200 டெங்கேனா 34 ரூபா. ஸோ அதனால இங்கேருந்து நம்ம கிளம்பி இந்த பக்கம் தான் பஸ் வரும். நம்ம ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா அங்கே மேலே அந்த அங்கே இருக்குது. அங்கே கரெக்டாக நம்ம இங்கே ஒரே ரூட்டு தான் பஸ். இப்போ தான் நான் போகும்போது தான் ஒரு பஸ் ஒன்று போச்சு. ஸோ அதனால் அடுத்த பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுவோம். ஓகேங்களா? நேற்று உருட்டில் எனக்கே ரொம்ப டயர்டாகி போச்சுங்க. சரி, நேற்று அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு அந்த tour Charyn Canyon, Black Canyon, Kolsai Lakes எல்லாம் பேசியிருக்கேன் நான். ஆக்சுவலாக அந்த டூர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கே போக வேண்டியது. இன்னொன்று அவங்க வண்டி பிரேக் டவுன் பண்ணதுனால நான் வந்து போக முடியல. ஸோ ஆனால் நாளைக்கு புஷ் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாளைக்கு கன்ஃபார்மாக வந்துடும் அப்படின்னாங்க. ஒருவேளை நாளைக்கு வந்து கதை கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேறு ஏதாவது ஆப்பில் கூட புக் பண்ணி போட்டுக்கலாம். மற்றபடி almaty பிக் லேக்லாம் வந்து இப்போதைக்கு க்ளோஸ்டாக இருக்குது. ஆஃப்டர் கோவிடுக்கு அப்புறம் க்ளோஸ்டாக இருக்குது. ஆனால் பஸ் நம்பர் 38ன்னு நினைக்கிறேன், பிரசிடென்ஷியல் பேலஸ் வந்து போகுது அந்த பாட்டம் வரைக்கும். அதுக்கப்புறம் இங்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர் ட்ரக் பண்ணணும் மேலே. ஒரு 4 மணி நேரம் உங்களுக்கு மேலே ட்ரக் பண்ணணும், 4 மணி நேரம் கீழே இறங்கணும். ஸோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அது ஒரு நாள் மட்டுமே உங்களுக்கு வேணும் நீங்கள் போகிறதுக்கு. ஸோ அது மாதிரி almaty பிக் லேக் பிளான் பண்ணிக்கோங்க. சிங்கிங் டியூன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ப்ரைவேட் டூர் தான் எடுக்க முடியும் இங்கேருந்து. அன்லஸ் அன்டில் நீங்கள் ஒரு குரூப்பாக இந்தியாவிலேருந்து வரீங்கன்னா அவங்க மேனேஜ் பண்ணுவாங்க. ப்ரைவேட் டூர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிங் டியூன்ஸ்க்கு கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் கேட்குறான். 20,000 ரூபாய் கிட்ட கேட்குறான். ஸோ அதை வந்து கொடுத்தீங்கன்னா அவன் வந்து உங்களுக்கு ஒரு ஆளுக்கு சொல்கிறேன், அவன் வந்து கூட்டு போய் கூட்டு விடுறான் உங்களுக்கு.
ஸோ வந்து எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா யாண்டெக்ஸ் தாங்க. யாண்டெக்ஸ் இல்லாமல் இங்கே வாழ்க்கையே நகராதீங்க. ஓகேங்களா? பஸ்ஸாக இருக்கட்டும், ட்ரெயினாக இருக்கட்டும், எல்லாமே வந்து யாண்டெக்ஸில் காட்டுது. இந்த 4 கண்ட்ரிலையுமே யாண்டெக்ஸ் இல்லைன்னா தயவு செஞ்சு யாண்டெக்ஸ் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்றுமே கிடையாது, சிம்பிள் தான். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ தான் ஒரு பஸ்ஸு போச்சுங்க, 12ஆம் நம்பர் பஸ்ஸு. ஸ்ட்ரைட்டாக அந்த பாட்டம் விட்டுறோம், பாட்டம்லேருந்து ரோப் கார் எடுத்துகிட்டு மேலே போகலாம் அவ்வளோ ஆக்சுவலாக. ஓகேங்களா? வெயிட் பண்ணுவோம் பஸ்ஸுக்கு, வந்துடும் நினைக்கிறேன். ஹாஸ்டல் ஓகே தாங்க, ரொம்ப காம்போ சொல்கிற அளவுக்கு இல்லை. பேசிக்காக என்னென்னா இப்போது ரொம்ப கிளைமேட் கொஞ்சம் சில் ஆகிட்டு வர்றதுனால அவங்க வந்து ஏசிஸே ஆஃப் பண்ணிடுறாங்க. அதனால் அது சொன்னேன் நான், ஏன்னா ஏசியே இல்லை அப்படின்னா, இல்லை இல்லை கிளைமேட் கூல் ஆகுது, அதுக்கு என்னங்க பண்ண முடியும், ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு. பட் ஓகே தான், நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் இந்த ஹாஸ்டலில் கேட்டிங்கன்னா. ஸோ இங்கே almaty யில் ஓடுற பஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி. ஸோ எல்லாமே eco friendly buses, compressed nitrogen gas, நம்ம ஊரில் தெரியும்ல சிஎன்ஜி, அதே தான் இங்கேயும் ஓடுது. இல்லைன்னா எலக்ட்ரிக் மேலே வந்து கம்பி மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க, இந்த ஏரியாவில் இல்லை, சென்டரில் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் இடத்த பார்த்தோம், அந்த சென்டரில் இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பி மாதிரி போட்டிருக்காங்கல்ல, அந்த கம்பி தான் வந்து மேலே கனெக்ட் ஆகி அப்படியே போகும் உங்களுக்கு. ஸோ அது எலக்ட்ரிக் இல்லைன்னா சிஎன்ஜி, நல்லா ஈகோ ஃப்ரெண்ட்லியாக வச்சுருக்காங்க. செப்டம்பர் தாங்க வர, செப்டம்பர் ஆகஸ்ட் வாங்க almaty க்கு கரெக்டான டைம் இது. நீங்களே வரலாங்க, ஏதாவது நீங்கள் டூர் ஏஜென்சிலாம் நீங்களே வராங்க, இங்கே லோக்கலில் விசாரிங்க, புக் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு என்ன வேணுமோ சூஸ் பண்ணி போங்க. ஓகேங்களா? அது எப்பவுமே நம்ம அதான் சொல்கிறது. 95 நம்ம பஸ் வந்து 12. நீங்கள் எப்பவுமே சூஸ் பண்ணி போங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுன்றத. ஓகேங்களா? ஸோ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா Shymbulak ரெசார்ட் தாங்க வந்திருக்கோம். பஸ் நம்பர் 12 எடுத்தோம், டேரெக்டாக வந்து இறங்கிட்டோம். வெறும் 200 டெங்கே தாங்க. 200 டெங்கேனா எவ்வளோங்க? 34 ரூபா. 200 டெங்கே கொடுத்தோன்னா இந்த பஸ்ஸில் பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா? இது ஆக்சுவலாக என்ன ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ski ரெசார்ட். ஆக்சுவலாக நீங்கள் வந்து இப்போ ஸ்னோ கிடையாது, கொஞ்சம் ஸ்ப்ரிங் சீசன் நம்ம செப்டம்பர்னால. பட் ஜென்ரலாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்னோ இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படியே ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஃபேபுலஸான ஒரு பிளேஸ் இது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு காஷ்மீரில் இருக்கிற நம்ம ஃபீல் இருக்குல்ல, பின்னாடி பாருங்கள் லொக்கேஷன்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது, மைண்ட் ப்ளோயிங்க. வரும்போது பஸ்லலாம் வந்து அந்த ஃபுட்டேஜ் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத, அவ்வளோ அவ்வளோ அமேசிங்காக இருக்குங்க. சொல்கிறதுக்கு வந்து வார்த்தைகளே கிடையாது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த Shymbulak ரெசார்ட்டில் இப்போ கீழே இருக்கும். இங்கேருந்து ரோப் கார் பிடிச்சி எவ்வளோ தூரம் மேலே போகுதுன்னு தெரியல எனக்கு. ஸோ ரோப் கார் மூலியமாக போக போகிறோம். அந்த ஏன் கூட நீங்கள் டிஜிட்டலாக இந்த Shymbulak ரெசார்ட்டை almaty யில் கசகஸ்தானில் இருக்க Shymbulak ரெசார்ட்டில் கீழே இருந்து மேலே ரோப் கார் வழியாக போக போகிறோம். ஓகேங்களா? டிக்கெட் எவ்வளோ எனக்கு எதுவும் தெரியாது. வாங்க நம்ம கூட, நானும் உங்களை மாதிரி தான் இருக்கேன். சீப்பாங்க. டாக்ஸிலாம் எடுத்தீங்கன்னா நீங்கள் எப்படியும் ஒரு 400 ரூபா கேட்போம். அதுக்கு பேசாமல் நீங்கள் 12 நம்பர் பஸ் எடுத்தீங்கன்னா டேரெக்டாக இங்கே வாசலில் இங்கே பாருங்க அந்த போர்டு தெரியுதா, அங்கேயே வந்து இறக்கி விட்ருவோம் உங்களை. நீங்கள் யாருக்கிட்டையும் எதுவுமே கேட்க வேணாம். ஓகேங்களா? Cheap and best is the best எப்பவுமே. ஓகேங்களா? எப்பவுமே ஒரு சோர்ஸ் இருக்கும்போது யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் நம்ம.
வாங்க மேலே போவோம். நீங்கள் இது பார்த்தீங்களா, இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஆஃபீஸு. ஸோ இங்கே தான் டிக்கெட் எடுக்கணும் போல். இது விசாரிப்போம் எவ்வளோ என்ன எவ்வளோ டெங்கே என்ன ஏதுன்னு விசாரிப்போம் நம்ம. பாருங்க, இவ்வளோ தூரம் மேலே போகுது பாருங்க ரோப் கார். ஸோ டிக்கெட் வாங்கிட்டோம். எவ்வளோன்னா 6500 டெஞ்சே, கிட்டத்தட்ட 1000 சில்லற வரும். ஓகேங்களா? 1000 ரூபாய். 3 ஸ்டேஷனா டாப் வரைக்கும் போயிடலாமா, போயிட்டு கீழே வரணுமா? ஓகேங்களா? வாங்க டிக்கெட் எடுத்தாச்சு, உள்ளே போவோம். இது என்ட்ரன்ஸ் நினைக்கிறேன். கேபிள் கார் ஆக்சுவலாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ எவ்ரி 1 மினிட்டுக்கு cable car. Last cable car பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு Shymbulak ரிசார்ட். ஓகே, நமக்கு கேபிள் கார் கொடுத்துருவோம். அப்போது Vietnamல ஒரு கேபிள் கார் போன ஞாபகம் இருக்கா? ஸோ அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸாக இருக்க போதுன்னு தான் நினைக்கிறேன் நான். ரைட் ரைட் போகலாம். அப்படிதான் அப்படிதான். Awesome awesome awesome. நான் கீழே ஒரு பஸ் போகுது பாருங்க, கீழே ஒரு பஸ் போதா, பஸ் நம்பர் 12 தான் அந்த பஸ்ஸாக எடுக்கணும். நீங்கள் கொஞ்சம் காட்சியாக தான் இருக்கு, இருந்தாலும் இதை நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம். ஆக்சுவலாக இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் போல நினைக்கிறோம் போல. நம்ம இறங்கிட்டு அந்தாண்ட போனோம் போல இருக்கு செகண்ட் பாயிண்ட்டுக்கு. சரி, செகண்ட் பாயிண்ட்ல போய் ஏறுவோம். ஏய் தூர தர பாஸ். நீங்கள் point 1, point 2, point 3 separate separate ticket விற்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த லொக்கேஷன் பார்க்கலாம். ஐயோ என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோட்டோ எடுத்து நம்ம கிட்ட காட்டுறாங்க, வேணா காசு எடுத்து காசு கொடுத்து வாங்கிக்கணும். ஸோ இங்கே ரூம் கார் பார்த்தீங்கன்னா 5 மணிட்டு மூடிடுறாங்க. Thank you. So பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டாப்லேருந்து மேலே ஏறி வரோம். ஆக்சுவலாக இந்த பக்கம் ரோப் கார் இருக்குது, அந்த பக்கம் இன்னொரு ரோப் கார் இருக்குது. இது வந்து உட்காந்துருக்கு ஓப்பன் ரோப் கார் போது பாருங்க, அந்த மாதிரி இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் ரோப் கார். என்னங்க சொல்கிறது லொக்கேஷனை பற்றி? இதே தாங்க மெஸ்மரைசிங்காக இருக்குது, அமேசிங்காக இருக்குது. இன்னும் மேலே போயிட்டு இருக்கு. இப்போ எத்தனை ஃபீட்டில் இருக்கும்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 2000 ஃபீட்டில் இருக்கும். எவ்வளோ ஃபீட்டை நோக்கி போகிறோன்னு கேட்டால் 3000 ஃபீட்டை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். நியர்லி 3000 ஃபீட் நம்ம நோக்கி போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஒரு 20 20-25 minutes கீழே இருந்து ரெண்டாவது ஸ்டாப்பில் வந்து இறங்கியாச்சு. இதான் ரெண்டாவது ஸ்டாப்பு. அடுத்த ஸ்டாப்பு மேலே போகுது பாருங்க, அதான் டாப்பு. டாப்பில் போய் அந்த பிரம்மாண்டமான வியூ எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருவோமா? வாங்க டாப். எனக்கே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஆனால் ரோப் கார் வருத்துங்க, 1000 ரூபாய்க்கு இவ்வளோ தூரம் கூப்பிட்டு போகிறான். செமையாக இருக்குது. ஓ my God, வெயில் அடிச்சு நவுத்துது. குளிர்லாம் கிடையாது, வெயில் நல்லா அடிச்சு நவுத்துது. ஓ அங்கே பாருங்க, ரோப் காரு கியூ நிற்குது நினைக்கிறேன். நல்லா போகுது பாருங்க. Shymbulak, Shymbulak, Shymbulak. இது ஒரு ப்ரைவேட்டு ரெசார்ட்டு தான், மறந்துடாதீங்க. ஆனால் நான் வந்து நல்லா வச்சுருக்கேன். நம்ம ஊரில் ஒரு ரெசார்ட் கட்டுங்கடா இதே மாதிரி. கேபிள் கார்லாம் போட்டு வாரணாசியில் கட்டி நான் பாருங்க Vietnamல. ஐயோ வேற லெவல், வேற லெவல். இல்லை நம்ம வாழ்க்கையில் என்னைக்காவது ஒரு நாள் டவுனாக இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், என்னைக்காவது ஒரு நாள் நல்லா மாறிடும்னு நினைப்போம். ஆனால் அதுக்கான மனசாந்தியும் மன நிம்மதியும் கிடைக்காது. அப்படி ஒரு இடம் தாங்க இது Shymbulak. நான் சும்மா சொல்லலை பேச்சுக்கு. நீங்க பின்னாடி மட்டும் பாருங்க, ஜஸ்ட் பாருங்க பின்னாடி. அது இருந்து almaty சிட்டி. அப்படி இங்க பக்கம் பாருங்க. இத்தனை நான் இருக்கிறது லெவல் பேஸ் 2 தான், லெவல் 2 தான். நான் லெவல் 1க்கு தான் மேலே போகிறது வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கே இவ்வளோ இப்படி இருக்கே, நான் மேலே போனால் எப்படி இருக்கும்? பார்க்க ஆசையா இருக்கா? வாங்க போய் பார்த்துருவோம். வாழ்க்கையில என்னைக்குமே அனுபவிக்கணுங்க, அதான் நம்ம பாலிசி. அதுவும் நேச்சரை உண்மையாக ரசிச்சு அனுபவிக்கிறேன்னா இந்த மாதிரி ஸ்பாட்டுக்கு தேடி வரணும். ஓகேங்களா? மேலே என்ன இருக்கு, எப்படி இருக்கு, டாப்ல அந்த டாப்ல என்ன இருக்கு, ஸ்னோ இருக்கா? எனக்கு பின்னாடி இந்த பக்கம் பார்த்தா ஸ்னோ மவுண்டன்ஸ். அது உங்களுக்கு மேலே போய் காட்டினா மிஸ்ட் தெரியுதா? அமேசிங்கா இருக்கு. மேலே போய் பார்க்கலாம் என்ன எப்படி இருக்கு. எனக்கே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு, நீங்க எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு. அதே எக்ஸைட்மெண்ட்டோட இருங்க, மேலே மீட் பண்ணுவோம். வாழ்க்கை வாழ்வதற்கே சொல்லுவாங்கல்ல, ஸோ அது எடுத்துக்காட்டு என்ன தெரியுமா? இதுதான். அதாவது ஹிமாலயாஸ்ல இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கு. ஆனால் ஸ்னோ கம்மியாக தான் இருக்கு. நம்ம ப்ரிகாஷனில் வச்சுப்போம் கொஞ்சம், ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் ஸ்லோப்பாக தான் இருக்குது கீழே, ஏன்னா இது நம்ம பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும் எல்லாமே. இது பாருங்க வியூவை. வாழ்க்கை வாழ்வதற்கே. ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களா? தான் சொன்னேன், என்னைக்கா டவுனாக இருந்தாலும் நேச்சர் ரசிங்க. நேச்சர் தான் நமக்கு எப்பவுமே வந்து கை கொடுக்கும். வாழ்க்கையில் என்றைக்குமே டவுனாக மட்டும் இருந்துடாதீங்க. ஏன்னா அந்த உலகத்தில் இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது பார்க்கறதுக்கு.
வாழ்கிறது ஒரு வாழ்க்கை தாங்க, அது நல்லா வாழ்ந்துட்டு ஹாப்பியாக வாழ்ந்துட்டு போங்க. ஓகேங்களா? கோடி ரூபாய் கூட கிடைக்காது இந்த மாதிரி வியூ. பாருங்க, செம்மையாக இருக்குது. Amazing amazing. ஷம்புலாக்கோட டாப்பில் நிற்கிறோம். இந்த ஆல்டிடியூட எவ்வளோ ஹைட் ஃபீட் பார்த்தீங்கன்னா 3130 மீட்டர்ஸ்லாம் நம்ம நிற்கிறோம். ஓகேங்களா? வெயில் அடிச்சு நவுத்துது. எனக்கு குளிரவே சத்தியமாக 11 டிகிரி இருக்குது பாருங்க, 11 டிகிரி. சத்தியமாக எனக்கு குளிரவே இல்லை. 12:20 சத்தியமாக எனக்கு குளிரவே இல்லை. 4:30க்கெலாம் வந்து இந்த டாப்புக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. கொஞ்சம் காலையிலே வாங்க, நம்ம வந்து தான் கரெக்டாக வந்து கரெக்டான டைமு. ஸோ காலையிலே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து அதில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம ஒரு வழியாக டாப்புக்கு வந்துட்டோங்க. சின்னதாக ஒரு ட்ரெக்கிங், அங்கேருந்து இவ்வளோ தூரம் சின்ன ஒரு ட்ரெக்கிங் பண்ணோம். அங்கேருந்து இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கோம். இந்த டாப் வியூ எனக்கு தெரியுது பாருங்க பின்னாடி. ஓ my God, அப்படியே பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? இந்த சாங்குக்கு ஒரு நல்ல ஒரு பாட்டு போட்டால் கரெக்டாக இருக்கும்ல. செம்மையாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நிஜமாலேயே வந்து நீங்கள் வாழ்க்கை வாழ்வதற்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த நேச்சர் தாங்க. Nature is always its best. கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் நம்ம ரோப் காரில் வந்தோம். மேலே வந்து அப்புறம் இங்கே வந்து நம்ம ட்ரோன் ஷாட்லாம் எடுத்திருக்கேன், அது பாருங்க. அதுக்கப்புறம் இங்கே மேலே ஏறி இதை பார்க்க வந்திருக்கோம். வாழ்க்கை வாழ்வதற்கு என்னடா திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா எனக்கு முடிய ஸ்பீச்லெஸ்ங்க, என்ன சொல்கிறதுனே தெரில. இது வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவே இருக்குது. செம்மையாக இருக்குது ஆக்சுவலாக. Oh my god, oh my god, செம்மையாக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்ஸ் இன் லைஃப் டைம் கிடைக்கிற வியூஸு. இப்போ ஆக்சுவலாக ஸ்னோ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இதே நீங்கள் ஜனவரி பிப்ரவரிலாம் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகமான படி ஸ்னோ இருக்கும். -15 -20 வரைக்கும் கூட போக வாய்ப்புகள் இருக்குது. இங்கே டாப்பில் வந்தீங்கன்னா ஓ my God, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலங்க. ஒரு ஒரு மவுண்டன்ஸையும் இங்கே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல. இதெல்லாமே இன்னும் ஃபுல்லாக ஸ்னோ கவர் ஆகிடும். நம்ம நிற்கிறது எல்லாமே ஸ்னோ கவர் ஆகிடும். உங்களுக்கு ஸ்னோ பிடிக்காது, எனக்கு வந்து அவ்வளோ குளிராக வேணாம்னா ஆகஸ்ட்டு செப்டம்பர் வந்துருங்க. இதுதான் கரெக்டான டைமிங் வரதுக்கு. ஓகேங்களா? சின்னதாக ட்ரெக்கிங் மேலே பண்ணிட்டு இந்த மாதிரி நான் ஜாக்கெட் கூட போடாமல் இருக்கேன், அந்த தைரியத்தில் இருக்கிறேன். இந்த ஃபெப்ரவரியில் வந்து இப்படிலாம் இருக்க முடியாது. இப்போ டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 11 டிகிரி இருக்குது. பாருங்க. But best to come here. இந்த மேலே அங்கே நிற்கிறாங்க ஒரு ஆளுங்க, அது வரைக்கும் மேலே போகலாம். பட் அவ்வளோ தூரம்லாம் இப்போ போக போகிறது கிடையாது. இங்கேருந்து திருப்பி தான் போக போகிறோம். ஏன்னா என்கிட்ட ட்ரெக்கிங் கியர்ஸோ ட்ரெக்கிங் இதுவும் கிடையாது. ஜஸ்ட்டு கேஷுவலாக தான் வந்தேன் நான். But worth of experience to come here. எப்படி வரணும் இங்கே இந்த ஸ்பாட் ரீச் பண்ணுறதுக்கு? சிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா பஸ் நம்பர் 12 எடுத்திங்கன்னா நேராக Shymbulak ரெசார்ட்டில் வந்து எழுதிக்கிட்டாங்க. அங்கேருந்து 1000 ரூபாய் கட்டி ரோப் கார் பிடிச்சி மேலே வரலாம். அந்த பஸ்ஸு வந்து 34 ரூபா, 34 ருபீஸ் அந்த பஸ்ஸு. மேலே வந்துட்டிங்கன்னா இந்த வியூ அட்டகாசமாக பார்த்துட்டு போயிடலாம். ஓகேங்களா? இயற்கை இயற்கை. நான் தாங்க தொப்பி போட்டிருக்கேன் தலையில், வருதும் கிடையாது. குளிருக்கு ஒரு கெட்ட போடணும்ல, அதனால தான் போட்டிருக்கேன். இயற்கை இயற்கை இயற்கை. Oh my God. ஆமாம், சின்னதாக ஒரு ட்ரெக்கிங் பண்ணிட்டு வாங்க அங்கேருந்து. உங்களால் முடிஞ்ச எவ்வளோ நேரம் முடியுமோ மேலே போகலாம். என்ன அப்படியே போகலாம், அப்படியே போய் மேலே பார்த்து எக்யூப்டாக வாங்க. அதெல்லாம் சொல்லுவேன். வாயெல்லாம் கொள்றது எனக்கு. இப்போவே வேணாம், பிப்ரவரியில் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு. இப்போ கொஞ்சம் ஸ்டீப்பாக இருக்குது பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? நல்லா கொஞ்சம் ஸ்டீப்பாக தான் ஏறும் நம்ம இப்போ. அங்கே ஒரு ரோப் கார் போகுது பாருங்க. ஸோ இந்த லொக்கேஷன் தெரியுது பார்த்தீங்களா? கீழே நான் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஜனவரி பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி, இது கீழே ஃபுல்லாக skiing பண்ணுற ஏரியா, மேலே ஃபுல்லாக skiing பண்ணுற ஏரியா. ரோப் காரு நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ரோப் கார் ஃபுல்லாக skiing பண்ணுற ஏரியா. அதனால தான் உங்களுக்கு வந்து மேலே இங்கேருந்து அது வரைக்கும் உங்களுக்கு ரோப் கார் போட்டு வச்சுருக்காங்க. நீங்கள் skiing பண்ணுற ஆளாக இருந்தால் உங்களுக்கு பண்ண தெரியும்னா மட்டும் இறங்குங்க இதில். ஓகேங்களா? நீங்கள் டிசம்பர் மாதம்லாம் வந்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்னோ தான் இருக்கும் இதில். அதனால் பாருங்கள் எவ்வளோ ஸ்டீப்பாக இருக்குது, எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலே எங்கள் Shymbulak வரது ஒன்றும் one of the worth experience நான் சொல்லுவேன். இது இந்தியாவில் எதை கூட கம்பேர் பண்ணலான்னு இப்படி கேட்டிங்கன்னா காஷ்மீரோட கம்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? ஆனால் காஷ்மீர் விட கொஞ்சம் க்ரீனரியாக இருக்கும். இது கொஞ்சம் வறண்டு போயிருக்கு இப்போ. இது நீங்கள் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி வந்தீங்கன்னா ஃபுல் ஸ்னோங்க, அமேசிங்காக இருக்கும் உங்களுக்கு. அது வாய்ப்பு கிடையாது, மறக்கவே முடியாது. இங்கே கீழே ஃபுல்லாக skiing பண்ணுற ஏரியாங்க இது. தெரியுதா உங்களுக்கு?
ஓகே காய்ஸ், வெயில் அடிச்சு நவுத்துது. என்னதான் குளிர்னாலும் வெயில் அடிக்கிறதுனால கரெக்டாக பேலன்ஸ் ஆகிட்டே வருது ஆக்சுவலாக அது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அல்மைட்டியோட சிட்டி வியூ, அங்கே பேராகிளைடிங் பண்ண போகிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் ஸ்னோ, அப்படியே சரியான வியூங்க. ஓகேங்களா, மெஸ்மெரைசிங்காக இருக்குது. ஏன்னா இவனும் கிளம்பல, இவன் கிளம்பவே மனசு வரலைங்க இங்கிறது. அடுத்தது ஏரியாவுக்கு போகணும், அடுத்த இடத்துக்கு போகணும் நம்ம. இருந்தாலும் நம்மளோட எனக்கு பார்க்க செம்மையாக இருக்குங்க. அந்த பேராகிளைடிங் பண்ணுறாங்க. அதுவும் அப்படியே கிளைம் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அது பேராகிளைடிங் பண்ண எவ்வளோ கேட்குறீங்களா? 10,000 ரூபாய் அந்த பேராகிளைடிங் பண்ணுறதுக்கு. 10,000 ரூபாவா? ஆமாம், 60,000 சூம், 60,000 60,000 தெரிஞ்சுன்னாங்க. கிட்டத்தட்ட வந்து 10,000 ரூபா வரும். ஆனால் நல்லாயிருக்கும், தெரில எப்படின்னு தெரில. நம்ம சொன்ன மாதிரி இதாங்க லெவல் 1. இதான் சன் செட் ஆகிட்டு வருது. மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5:15 ஆகுது. இன்னைக்கு நாள் பொழுது என் ஷம்பலாக்கிலே வந்து ஓட்டிட்டேன் நான். ஏன்னா அவ்வளோ வருத்துங்க ஒன் டே வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா உடம்பு மடுக்குதே பார்க்குறீங்களா? இப்போ தாங்க 11 டிகிரி நோக்கி போயிட்டுருக்கு. மினிமம் 8 நோக்கி போயிட்டுருக்கு. சாரி. ஸோ இங்கே தான் அடுத்தது கீழே போக வேண்டியதுதான். நம்ம அந்த டாப் வரைக்கும் போனோம் மேலே தெரியுதா உங்களுக்கு? அதே தாங்க கீழே இறங்கிட்டு மரண நம்பர் புதுசாக பிடிச்சி நம்ம ஹோட்டலுக்கு போயிட வேண்டியதான். ஓகேங்களா? நாளைக்கு அந்த டூர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஜாக்கெட் எடுத்துகிட்டு வராமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் போவோம். ஓ my God, பஸ்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் இல்லைங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி கூட்டம். அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் நிற்குதுன்னு. எங்கே நான் போய் சேர்ந்த மாதிரி தான். எப்படியா அடிச்சு பிடிச்சி பஸ்ஸில் போயிடலான்னு பார்த்தா வர பஸ்ஸெல்லாம் அந்த மாதிரி கூட்டமாக இருக்குது. எப்போ இவன் பஸ்ஸு வந்து ஆல்ரெடி ஒரு பஸ்ஸு போயிடுச்சு. இல்லை இல்லை அந்த பஸ் இல்லை, அதுக்கப்புறம் ஒரு பஸ் வந்துச்சு, அது செம்ம கூட்டமாக இருந்துச்சு. சரி சொல்லிட்டு போயிடுச்சு அது. இப்போ டாக்ஸியில் போகலாமான்னு ஒரு யோசனை வருது, பார்ப்போம். எதுவும் முடியலாம் கடைசியில் அதான் ஒரு வழி. ஏன்னா டெம்பரேச்சர் ட்ராப் ஆகிட்டே வருது. என்ன பண்ணுறது? ஆக்சுவலாக இங்கே ஜிப்லைன் கூட இருக்குது. பின்னாடி பாருங்க பில்டிங் வந்து ஜிப்லைன். மணி என்ன கேட்டிங்களா? 6:15. இந்தியாவுக்கும் நமக்கு அரை மணி நேரம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம இங்கே almaty பின்னாடி இருக்குது அரை மணி நேரம். இந்தியாவில் 6:45 6:45 இருக்கும் உங்களுக்கு. பஸ்ஸில் கிடுக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். ஒரு வழியாக பஸ் பிடிச்சிட்டோம். இறங்கி நான் பேசுகிறேன் ஓகேங்களா? சுத்தமாக முடியல, ஃபுல்லாக கூட்டமாக இருக்குது. அட்லீஸ்ட் கொஞ்சம் காலியாகட்டும் ஓகேங்களா? சத்தியமாக பேச கேட்குதான்னு தெரியல உங்களுக்கு.
ஓகே, வெயிட் பண்ணுவோம். சும்மா செம்ம கூட்டமாக இருக்குது. சரி, டோர் கூட ஓப்பன் பண்ண முடியல. எங்கேருந்துடா வரீங்க, எங்கடா போகிறீங்க எல்லாம் அதை கேட்க தான் தோணுச்சு. ஸோ பஸ்ஸில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுங்க, அதான் எதுவும் பேச முடியல. பேக் டு நம்ம ரூம் வந்துட்டோம். ஹாஸ்டல் இதான் லாஞ்சு, கிச்சன். ஆக்சுவலாக பிரேக்ஃபாஸ்ட்லாம் கிடையாது. ஸோ இதான் நம்ம லாஞ்சு. ஸோ இங்கே உட்காந்துருக்கோம். ஓகேங்களா? நான் ஃபுல்லாக இன்னைக்கு ஷம்புலாக்கில் ஓட்டிட்டேன் போயிடுச்சு. பட் worth of experience உண்மையிலே ஒரு நாள் தேவைப்படும் உங்களுக்கு Shymbulak மட்டும் பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக அந்த இடம் தான் skiing resort, biggest skiing resort இங்கே சென்ட்ரல் ஏஷியாவில். ஓகேங்களா? நாளை காலையில் என்ன பண்ண போகிறோம் சஸ்பென்ஸுங்க, இன்னும் எனக்கே தெரியல. ஓகேங்களா? போகிறோமா இல்லையேன்றது. ஓகேங்களா? கண்டிப்பாக நாளை காலையில் போனோன்னா விடிய காத்தால சந்திப்போம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, Shymbulak போயிருப்போம், எப்படி ஒரு அமேசிங்கான நேச்சர் எக்ஸ்பீரியன்ஸஸை ஒரு ட்ரோன் ஷாட்லாம் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? நானே எதிர்பார்க்கல அது. அந்த ட்ரோன் ஷாட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ். அந்த 360 டிகிரி ஷாட் பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்க. அது அந்த 1000 ருபீஸில் கேபிள் கார் போனால் 1000 ருபீஸ். மற்ற எதுக்கும் இன்க்ளூட் பண்ணாதீங்க. நீங்கள் ட்ரெக்கிங் பண்ணுறவங்களா தான் கொஞ்சம் கியர்ஸோடு வாங்க, ட்ரெக்கிங் கியர்ஸ்லாம் வாங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாமே நான் வந்து பண்ணாமல் விட்டுட்டேன். ஸோ நீங்கள் வந்து பண்ணாமல் விட்டுறாதீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாங்க. மாடல்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அன்பு அதெல்லாம் நீங்கள் கொடுங்க. This is Sriram signing off from almighty Kazakhstan.